வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை ஆர்வடி. இப்போ இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னு நான் முதலே சொல்கிறேன். ஸோ இப்போ கேரளாவில் ஒரு வாரம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்க காரணத்தினால நிறைய இடத்துல, குறிப்பாக கேரளாவில் wayanadu district, அங்கே நிலச்சரிவின் காரணமாக ஏகப்பட்ட உயிர், கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வீடுகள் எல்லாமே நிலச்சரிவில் மண்ணோட மண் போச்சுங்க. ஸோ அது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயந்தான். ஸோ வீடு போனால் கூட நம்ம அடுத்த வீடு வாங்கிக்கலாம், கட்டிக்கலாம். பட் உயிர் போனால் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் நாற்பத்தி ஆறு பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதே நேரம் இனிமேல் எந்த ஒரு உயிர் இழப்பும் வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் ப்ரே பண்ணணும். So save for Kerala, pray for Wayanadu அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் இதுக்கப்புறம் எந்த ஒரு இழப்பும் ஏற்படக்கூடாது. ஓகேவா? ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், ரெண்டு நிமிஷம் அவங்களுக்காக ஒரு மௌன அஞ்சலி செலுத்துங்க, இறந்தவர்களுக்காக. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் எந்த ஒரு இழப்பும் அவங்க வரக்கூடாது. நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறேன். கடவுளோட பூமியான Kerala மக்களுக்கு இனி எதுவுமே ஆகக்கூடாது. ஸோ thank you நண்பா. முடியல நண்பா, ஆனால் நானும் கேரளாவில் தான் இருக்கிறேன். ஸோ ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்க இனி கஷ்டப்படக்கூடாது.